பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தருமபுரி மாவட்டத்தில் கம்பைநல்லூர் ஸ்ரீராம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவி அக்ஷிதா மாவட்ட அளவில் ஐநூற்று தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் சாதனை படைத்தார். தருமபுரி மாவட்டம் கம்பைநல்லூர் பகுதியில் செயல்பட்டு வரும் ஸ்ரீராம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் இந்த ஆண்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் நூற்று நாற்பத்தி நான்கு மாணவ மாணவிகள் பனிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வு எழுதினர். கோபிநாதம்பட்டி பகுதியைச் சேர்ந்த அரசு பள்ளி ஆசிரியரான சுரேஷ் புனிதா தம்பதியின் மகள் அக்ஷிதா பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஆறுநூறு மதிப்பெண்களுக்கு ஐநூற்று தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். இவர் தமிழ் பாடத்தில் தொண்ணூற்றி ஒன்பது மதிப்பெண்களும், ஆங்கில பாடத்தில் தொண்ணூற்றி ஒன்பது மதிப்பெண்களும், இயற்பியல், வேதியியல், உயிரியல், கணக்கு உள்ளிட்ட பாடப்பிரிவுகளில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று மொத்தம் ஐநூற்று தொண்ணூற்றி எட்டு மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் சாதனை படைத்துள்ளார். இவரை பள்ளியின் தாளாளர், தலைமை ஆசிரியர், இருபால் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் மற்றும் சக நண்பர்கள் பொன்னாடை போர்த்தி பாராட்டினர். இம்மாணவி பொறியியல் துறையை தேர்ந்தெடுத்துள்ளதாக அவர் தெரிவித்தார்.
போலாம்பா.
என் பேர் அக்ஷிதா. நான் ஸ்ரீராம் ஸ்கூல்லேருந்து படிக்கிறேன். தருமபுரியில் கம்பைநல்லூரில் இருக்குது. நான் இது எல்லாருக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன். என் எம்டி சார், என் கரஸ் சார், என் கரஸ் மேம் எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறேன். ஏடி சாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். பேரண்ட்ஸ்க்கும் thanks சொல்லிக்கிறேன். எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
எவ்வளோ மார்க்?
இந்த ஃபைவ் நைன்ட்டி எயிட் சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு எல்லாமே ஃபஸ்ட்லேருந்து ஹார்ட் ஒர்க் பண்ணேன். நான் எல்லாமே பண்ணேன்.
அப்படியே மார்க் சொல்லிடுமா, என்னென்ன எது எதுல என்னென்ன மார்க் சொல்லிடுமா.
தமிழில் வந்து நைன்ட்டி நைன், இங்கிலீஷில் ninety nine, maths, physics, chemistry, biology நாலுக்குமே centre எடுத்தேன்.
என்னம்மா பண்ண போறீங்க?
நெக்ஸ்ட்டு வந்து நான் ஜேஇக்கு ட்ரை இது கோச்சிங் கிளாஸ் போயிட்டு அதுக்கு எழுதணும்.
அம்மா அப்பா அம்மா என்னம்மா பண்ணுறாங்க? கூட பிறந்தவங்க என்ன படிக்கிறாங்க?
அப்பா வந்து டீச்சராக இருக்காங்க கவர்மெண்ட் ஸ்கூலில். அம்மா வந்து வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்காங்க. தம்பி இப்போ டென்த்து படிக்கிறான்.
Next achievement.
Next அச்சீவ்மெண்ட் நான் இன்ஜினியரிங் தான் சேரணும்னு இருக்கேன்.
நான் சொல்லிட்டேன்.
படிக்கிறவங்களுக்கு என்னம்மா சொல்ல போகிறீங்க?
படிக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்தே நீங்கள் ட்ரை பண்ணிட்டே இருங்க. நடுவில் ஸ்ட்ரகிள்ஸ் வரும், அதையும் ஃபேஸ் நெக்ஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்பயுமே ட்ரை பண்ணுறது மட்டும் விட்டுறாதீங்க. அதான்.